சென்னையிலிருந்து சவுதியின் ரியாத் நகருக்கு வேலைக்கு சென்ற தமிழ் பெண் கஸ்தூரி வீட்டு உரிமையாளரால் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக ரியாத்தில் உள்ள இந்திய சோசியல் ஃபாரம் என்ற அமைப்பைச் சேர்ந்த திரு ரஷீத் கானிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் ரஷீத். ரஷீத், தற்போது தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணிற்கு சவுதியில் ஒரு கொடுமை நடந்திருக்கிறதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது.
வணக்கம் சார்.
இந்த சம்பவத்திற்கு யார் காரணம்? முதல்கட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதா? அண்மை தகவல் என்ன ரஷீத்?
முதல் கட்ட தகவல் நடந்துச்சு. எங்களுக்கு வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் தெரிஞ்சு நேரடியாக நைட்டு இன்ஃபர்மேஷன் வந்தோடனே அவங்க போய் பார்த்தோம். அவங்க போய் பார்க்கும்போது அவங்களுடைய இன்சூ சொல்லும்போது எனக்கு வந்து அவங்க உளுந்தண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கம்மா, எப்படி நீங்கள் உளுந்தீங்களான்னு. இல்லை, அவங்க வந்து என்னைய நான் வந்து வெற்று வெற்று சொல்லிட்டு கத்தியை கொண்டு வந்தாங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால நான் வந்து என்ன செஞ்சேன், நான் வந்து பயந்து ஓடினேன். நான் சணல வழியாக சேலையை கட்டி இறங்கும் போது இறங்க நினைச்சேன், என் கையை வெட்டுப்பட்டாலும் தெரியும், யார் வெட்டினான்னு தெரியாது, கீழே விழுந்துட்டேன். அதோடு எனக்கு வந்து அன்கான்சியஸ் ஆகிட்டேன். நான் ஆஸ்பத்திரிக்கு வந்த பிறகு தான் எனக்கு தெரியும் சொன்னாங்க. இது விஷயமாக நம்ம என்ன செஞ்சோம், ஒவ்வொரு டாக்டர்கிட்டையும் ஃபோன் அடித்து அங்கே உள்ள செக்யூரிட்டி கேட்டு எல்லாம் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு நேரடியாக போய் நம்ம வந்து எம்பாசியை அன்னைக்கு மார்னிங், அதாவது மண்டே உடைய ஈவினிங் போய் அவங்கள அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க இந்தியன் எம்பாசியில். நேரடியாக போய் சொன்னோம். நானும் அவர் எனக்கு கொஞ்சம் அரபி தெரியாதனால அரபி பேசக்கூடிய என்னுடைய சகோதரர் ராஜமுகமையும் கூப்பிட்டு போனேன். ரெண்டு பேரும் போய் நேரடியாக அவருடைய ஃபர்ஸ்ட் செக்ரட்டரி அனில்குமார், மிஸ்டர் அனில்குமாரை பார்த்தோம். அனிலை பார்த்தோம். பார்த்த உடனே எல்லாம் சொன்னோம், எங்கள்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குங்க சார், எங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும். ஒவ்வொருத்தரும் நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தை விட்டு இங்கே வந்து உழைக்க வரோம். இங்கே வந்து எங்களுக்கு வந்து இந்த தீர்ப்பு மூலம், இந்த ஒரு இன்ஸ்டியூட் மூலம் இதே மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது சார். அது வந்து நான் இந்தியாவுடைய எம்பாசி வந்து ஸ்ட்ராங்காக நம்ம செயல்படுற அந்த டாக்டர் மூலம் தான் இந்த அநியாயங்கள் தடுக்க. நான் சொல்லலை, டாக்டர் ரீதியாகவும் அங்கே ஒர்க் பண்ணுறக்கூடிய கேரளா, தமிழ்நாடு போன்ற எல்லா நர்ஸுகளும் டாக்டர்களும் எங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவர் சொன்னாங்க நிச்சயமாக அங்கே செய்வோம், அப்போ நாளைக்கு நாங்கள் வந்து வந்துடுறோம் சொன்னாங்க. அதே மாதிரி வந்து கரெக்டாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவங்க வந்து கரெக்டாக ஒரு 3 மணிக்கு வந்தாங்க. 3 மணிக்கு வந்து அந்த அம்மாட்ட போய் பேசணும், நர்ஸ்கிட்ட பேசணும், அங்கே உள்ள நிர்வாகத்திட்ட பேசணும், எல்லாம் வாங்கிட்டு சொன்னோம். எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்தாங்க சொன்னால் அந்த போலீஸ் ஸ்டேஷன் போனோம். ஆனால் 5 மணிக்கு போனனால ஈவினிங் அவங்க சொல்லிட்டாங்க, கேப்டன் வந்து இன்னைக்கு 10 மணிக்கு மேலே தான் வருவார்னு சொன்ன உடனே இந்த 10 மணிக்கு நான் வெயிட் பண்ணிக்கிட்டேன் சார். நம்ம வந்து எம்பாசியிலேருந்து வந்து பேசினேன். அவங்க சொன்னாங்க இன்னும் கொஞ்சம் பொறுங்க, ஒரு அங்கே ஒரு அவசரமாக இருக்கும், 11 மணிக்குள்ளே நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கலாம் சொல்லுங்க. போலீஸ் ஸ்டேஷன் போய் அங்கே உள்ள என்ன நடந்துச்சுன்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அது மூலம் எல்லாருடைய, ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஆஸ்பத்திரியில் நீங்கள் த்ரூ எம்பாசி மூலம், அதாவது அம்பாசிடர் மூலம் வந்தால் தான் அந்த கேஸ் முடியும், ஏன்னா இதை வந்து நாங்கள் வந்து எங்கள் இஷ்டத்துக்கு சொல்ல முடியாது யார்ட்டையும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்ககிட்டயும் சொன்னாங்க. அவங்க ஒரு லெட்டர் பேரில் எழுதி இந்த கேஸ் நிறைய விவரமாக கொண்டு வரோம் சொல்லியிருக்காங்க எம்பாசிலிருந்து. நாங்கள் இதை சும்மா விடுறது கிடையாது சார். நிச்சயமாக இந்தியன் சோசியல் ஃபார்முடைய ஒர்க் வந்து சவுதியில் எல்லா இடத்துலையும் இருக்குது. இது மட்டும் கிடையாது, இது வந்து இதை போல பல இதை நாங்கள் முடிச்சு கொடுத்துருக்கோம். இன்னைக்கும் வந்து இன்னைக்கு கூட இந்தியாவில இருந்து பேசுனாங்க, சார் உங்க மூலம் ரொம்ப நல்லா இருக்கும் சார், உங்களை மாதிரி ஆட்கள் வந்து கடவுள் வந்து உங்களை போல ஆட்கள்லாம் இருக்க வச்சுதான் எங்களை போல ஆட்கள்லாம் வாழ முடியும்னு சொல்லிட்டு நேற்று கூட ஒரு ஆள் இந்தியா நம்ம தமிழ்நாட்டில இருந்து பேசினா, அவர் பேர் வந்து அன்புமணி. அன்புமணி ஒரு சகோதரத்தை அனுப்பி வச்சிருக்க ஊருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால்தான் அவங்க அனுப்பிச்சோம். அதே மாதிரி வந்து சோமசுந்தரம் வந்து ஆக்சிடென்ட் ஆகி மேல இருந்து கீழே விழுந்துட்டாரு கிரெயின்ல இருந்து, அவருக்கும் பார்த்து அவரையும் அனுப்பிச்சிருக்கோம். அவங்களும் எங்களுக்கு நன்றி சொன்னாங்க. இப்படி பல பக்க காரியத்தில் செஞ்சிருக்கோம். எங்களுடைய பணி நிச்சயமாக ஒவ்வொரு இந்தியனும் உரிமையும் பாதுகாக்கப்படணும், நீதியும் பாதுகாக்கப்படணும் சொல்ல ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அந்த பணியை.
ரஷீத் கான், உங்கள் உதவிக்கும் மற்றும் உங்களுடைய தகவல்களுக்கும் மிக்க நன்றி ரஷீத்.